நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை இத்தனை நாளாக புரிஞ்சுக்காதது கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் எந்த அளவுக்கு அவங்களோட மனசை வந்து பார்த்தீங்கன்னா நோகடிச்சிருக்காங்க, அதுவும் அது எல்லாத்தையுமே தாங்கிட்டு மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தான் இங்கே இருந்தான்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இவங்க வித்யாமா இருந்துட்டு நேராக வந்து நம்ம விஜய் கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் ஆதாரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கிறாங்க. ஒரு பக்கம் நீ மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் அசிங்கப்படுத்தினது, அவமானப்படுத்தினது, வீட்டை விட்டு விரட்டினது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை விஜய் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் எங்கம்மா வீட்டை விட்டு விரட்டினேன், அவளாக தான் போனா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வித்யா இருந்துட்டு நான் வந்து இப்போ என்ன சொல்கிறத கேளு விஜய், என்ன நடந்தாலும் சரி மல்லி தான் உன்னோட பொண்டாட்டி, மல்லி உனக்கு உன்னோட பொண்டாட்டி ஆகணும் அப்படின்றதுக்காக நாங்கள் எவ்வளோ வந்து இப்போ கடவுளை வேண்டியிருக்கோம் தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பல உண்மைகளை வந்து இப்போ இந்த இடத்துல மல்லியை பற்றி வந்து இப்போ விஜய் கிட்ட சொல்கிறாங்க. அது எல்லாத்தையுமே கேட்டு தான் விஜய் இருந்துட்டு இவ்வளோ வந்து இப்போ வருத்தத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம மல்லி மேலே இவ்வளோ கோவத்தில் இருக்கிறதுக்கான காரணமே இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி தான். ஏன்னா அவங்க தான் வந்து இப்போ அடிக்கடி அந்த குடும்பம் சரியில்லை அப்படி இப்படி மல்லி வந்து இப்போ அந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து இப்போ கேவலமாக பேசி நம்ம விஜய் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மைண்ட் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் விஜய் மாறுறாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. என்னமோ ஏதோ ஊர் அறிய உலகறிய வந்து இப்போ தாலியை கட்டையாச்சு, அவள் வந்து இப்போ ஒரு பொண்டாட்டியா இந்த வீட்டில் வந்து இப்போ அவள் இருந்துட்டு போறா ஒரு ஓரமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் வந்து இப்போ விட்டாங்க. ஆனால் அதுலேயே வந்து இப்போ இந்த ராஜேஸ்வரியும் அந்த ரஞ்சிதாவும் வந்து இப்போ விடுறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அடுத்தது தான் வந்து இப்போ நம்ம விஜய் அதாவது நம்ம வித்யா அம்மா வந்து இப்போ நேராக கிளம்பி வீட்டுக்கு வந்து வர்றாங்க. அதாவது வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை பற்றி வந்து இப்போ விஜய் வந்துட்டு ரொம்ப கேவலமாக பேச ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் பிளான் பண்ணி வந்து இப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாவ அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது என்ன விஜய் பேசிகிட்டு இருக்க நீ, மல்லியை பற்றி உனக்கு என்ன தெரியும், மல்லியை இத்தனை நாளாக இந்த வீட்டில் வச்சு தானே பார்த்துட்டு இருக்க நீ, அப்புறம் எதுக்காக வந்து இப்போ நீ இப்படிலாம் பேசுகிற, மல்லி வந்து இப்போ உங்ககிட்ட இருந்து சொத்து அடிக்கிறதுக்காகவும் இல்லை பணத்தை அடிக்கிறதுக்காகவும் இது எதுக்காச்சும் வந்து இப்போ என்ன வந்தாங்களா? இந்த ரஞ்சிதாவா ரஞ்சிதாவா இருந்தாலுமே சரி இல்லை நிஷாவா இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே வந்து இப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சதுக்கான ரீசன் என்ன? உன்னோட பாசத்துக்காகவா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. உன்னோட சொத்து பணம் இதுக்காக தான் வந்து இப்போ ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு போட்டி போட்டு தெரிஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் மல்லி வந்து இப்போ உன் மேலே பாசம் வச்சிருக்கா, அதே மாதிரி வெண்பா மேலேயும் பாசம் வச்சு வெண்பாவுக்காக மட்டும்தான் வந்து இப்போ இங்கே இருக்கா நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அடுத்ததான் இன்னொரு ஒரு விஷயத்தையும் வந்து இப்போ இந்த இடத்துல தெளிவுபடுத்துறாங்க. நம்ம விஜய் வந்து இப்போ இப்போ அதை தெளிவாயிட்டு கடைசியில் வந்து இப்போ நான் மல்லியை எப்படிலாமோ வந்து இப்போ திட்டிருக்கேன், இப்பெல்லாம் திட்டுவேன்னு சொல்லிட்டு நானே கொஞ்சம் கூட வந்து இப்போ எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமாக வந்து இப்போ கதறி அழுதுட்டு இருக்காங்க. விஜய் நீ என்கிட்ட வந்து இப்போ மன்னிப்பு கேட்டோ இல்லை அழுதோ எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, முதல்ல நேராக போய் மல்லிப்பு கிட்ட மல்லிகிட்ட வந்து இப்போ மன்னிப்பு கேளு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.